டிராஃபிக்கில் வந்து நான் வந்து சிக்னலில் வந்து என் வண்டி நிற்கிது, முன்னாடி ஒரு ஆட்டோ நின்ட்டா நான் நிற்கிறத நான் உள்ளே இருக்கிறத பார்த்துட்டான்.
ம். ம்.
சார் உங்கள் பாட்டு மட்டும் இல்லைன்னா என் பொண்டாட்டியை நான் அடிச்சே கொண்டு இருப்பேன் சார் அப்படின்னு. இது இது எப்படி நான் அடுத்து என்ன சொல்கிறது நான்? இல்லை, ஒரு த ஒரு தற்கொலை பண்ணிக்கிற போ கூடிய ஒரு எங்கள் அம்மா இறந்த உடனே நான் தற்கொலை பண்ணிக்கலான் இருந்தேன், உங்கள் பாட்டுனால தான் சார் நான் கண்ணீர் விட்டு ஏர்போர்ட்டில் ஒரு இப்போ இமிக்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு லேடி வந்து காலை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, அது அழுகுது.
ம். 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 ம்.
உங்களை எப்படி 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 சொ நன்றி சொல்கிறதுன்னு தெரியல சார். சரிம்மா, ஓகேம்மா, நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
இல்லை, இப்படி இப்படி டாப் டு ஒரு கீழே இருக்கிறவங்கலேருந்து ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்லேருந்து ஜட்ஜு வரைக்கும்.
ம். ம். ம்.
ஜட்ஜு இப்போ வராரு, நான் திருநெல்வேலிக்கு போகிறேன், நீங்கள் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொல்லி அவர் ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சி அந்த கச்சேரி கேட்க வராரு. வந்து டபால்னு காலில் விழுகிறாரு.
ம். ம்.
எல்லா எல்லா ஏரியாவில இருந்தும் மனுஷனாக இருந்தால் அங்கே போய் அங்கே போய் சோலை தொடலைன்னா அந்த இசையினால என்ன பிரயோஜனம்?
ம். ம்.
அங்கே போய் உள்ளே போய் காதோட கேட்குது, கா இதோட போகுதுன்னு இருக்கக்கூடாது. காது வெளி போச்சுன்னா அது உள்ளத்துக்குள்ளே போகணும், உள்ளத்துக்குள்ளே போயிட்டு சோலை தொடணும். அது சோலை தொடணும். என்னடா இது? அதான் அப்படியே எவ்வளோ பேர் தங்களுடைய அனுபவங்களை சொல்கிறப்ப வந்து ஆச்சரியமாக இருக்குது.